சுவையான பாவற்காய் குழம்பு வாங்க செய்யலாம். ஒரு கடாயில் நறுக்கிய பாவற்காய், ஒரு தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றி நன்றாக வதக்கவும். வதக்கி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கொள்ளவும். அதே கடாயில் எண்ணெய் சிறிதளவு, கடுகு, வெந்தயம், பூண்டு சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு வதக்கிக் கொள்ளவும். வெட்டி வைத்த வெங்காயம் பொன்னிறமாக வதக்கவும். வெட்டி வைத்த தக்காளி வதக்கிய பிறகு வதக்கிய பாவற்காய் போட்டு நன்றாக வதக்கிக் கொள்ளவும். மிளகாய்த்தூள் இரண்டு தேக்கரண்டி வதக்கிக் கொள்ளவும். தண்ணீர் தேவையான அளவு கலக்கிவிடவும். உப்பு தேவையான அளவு. ஊற வைத்த புளி கரைசல் ஊற்றிக்கொள்ளவும். அதை கலந்து விடவும். சிறிதளவு வெல்லம் சேர்த்து நன்றாக கலக்கி விடவும். குழம்பு சுண்டிய பிறகு இறக்கவும்.